அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். நான் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். அந்த வீடியோ தான் நான் விலாகாக போட்டுட்ருக்கேன். அந்த விலாகோட கண்டினியூ தான் இது. விலாக் த்ரீ தான் பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்றைக்கி என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது, அங்கே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக வீட்டிலே சாப்பாடெலாம் ரெடி பண்ணிவிட்டு எடுத்து எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதில் ஆட்டோவில் தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆட்டோலாம் இப்படி வந்துருச்சு. ஆட்டோவில் கிளம்பி போயிட்டோம். ஃபஸ்ட்டே ஒரு இடத்துக்கு போனோம், அங்கே தண்ணி வரல. சரி இன்னொரு இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். அது ரொம்ப தூரம் இருந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக காட்டுக்குள்ளே போகணும். அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடமே ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போனதும் நாங்கள் அன்றைக்கி போனதே ரெண்டு மணி ஆயிடுச்சு, மத்தியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. அப்புறம் அங்கே உள்ளே போயிட்டு எல்லோரும் அங்கே போய் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அங்கே பார்த்திங்கன்னா யாருமே இல்லை. அப்புறம் வந்து குட்டீஸ், அக்கா பசங்க, என் தம்பி எல்லோரும் அங்கே குளிச்சிட்டு இருந்தாங்க. அந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டோம். கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டு மாடி இது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கேருந்து பார்க்குறதுக்கு கிளைமேட் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து மார்னிங் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் எடுத்தது. ரொம்ப அழகாக இருக்கும் அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மாடியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mutton biryani, chicken sixty five தான் சாப்பிட்டோம். அன்றைக்கி மத்தியானம் சிக்கன் வாங்கினா அதை கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன். எடுத்து வச்சுட்டு வீட்டிலேயே அந்த சவர்மா மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். செஞ்சுருந்தோம், ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இதோட ரெசிபி நான் எடுத்து வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த சவர்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா பையன் எப்படி அழுகிறான்னு பாருங்கள். அப்புறம் வந்து எங்கள் அக்கா வீட்டிலேருந்து நான் நெல்லிக்காய் கேட்டிருந்தேன். அதனால் அவங்க வீட்டிலேருந்து பறித்து எங்கள் அக்கா பொண்ணு எடுத்து வந்திருந்தான். எனக்கு இந்த சின்ன நெல்லிக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதையும் உப்பு மிளகா போட்டு போட்டு ஊற வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து எப்போயுமே வீட்டிலே வந்து நெய் உருக்கி எடுத்துப்பாங்க, எப்போயுமே அப்படி தான். அதனால் அன்றைக்கி அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, நெய் உருக்கிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் டே வந்து எங்கள் அத்தாவுக்கு பிறந்தநாள் அப்படிங்கிறனால எங்கள் அம்மா மறுநாள் வந்து ரொம்ப வேலை இருக்கும் பிரியாணி போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே வந்து மாவாட்டி வச்சுட்டாங்க. மாவாட்டி எடுத்து வச்சுட்டாங்க மாவு. அப்புறம் நெக்ஸ்ட் டே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா chicken biryani, chicken sixty five, chicken tikka, அப்புறம் வந்து onion raita, kesari, cake, white rice, வாழைப்பழம், வாழைப்பழம் சிப்ஸ், அப்புறம் வந்து கேக், ஒயிட் ரைஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டோம்.
அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா எக் மோமோஸ் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குது ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நான் செய்கிறேன் அப்படிங்கிறக்கா நல்லா வந்துச்சுன்னு இல்லை, உண்மையாகவே ரியலி ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், வீட்டில் இந்த கடலப்பருப்பில் வந்து பீனட் பட்டர் செஞ்சிருந்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறனால ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் செஞ்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து அம்மா கிட்டே வந்து நான் நேற்று ம முந்தின நாள் நைட்டே சொல்லிவிட்டு எனக்கு காலையில் வந்து பால் கொழுக்கட்டை வேணும் செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் காலையில் எழுந்திரிச்சு அம்மா வந்து பால் கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு பால் கொழுக்கட்டை வந்து ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து அன்றைக்கி காலையில் மாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன் அப்படின்னா மாமாவுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் போகணும் அவங்க வீடு. அதனால் பஸ்ஸில் தான் போக முடியும். அதனால் வந்து இங்கேருந்து ஆட்டோவில் போய்ட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் ஏறி போகணும். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஒரு மாதிரி மூடாரமாக மழை வர மாதிரியே தான் இருந்துச்சு. சரி மழை வராது அப்படின்னு நினச்சோம். பாதி தூரம் நாங்கள் கிளம்பி போகும்போது பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போதே மழை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ஊர் வந்துருச்சு. அப்பயும் மழை நிற்கும்னு பார்த்தோம், நிற்கவே இல்லை. அப்படியே இறங்கி வந்து நனைஞ்சு தான் அப்புறம் ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்கும், அங்கே போய் ஒதுங்கி நின்னோம். மாமா வந்து வீடு மாறி போனால வீடு தெரில. அப்புறம் என் தம்பி ஃபஸ்ட்டே போயிட்டான் அப்படின்னால அவன் தான் வீடு கட்டுறதுக்காக வந்தான். வந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தது காஃபி போட்டு கொடுத்தாங்க என் குப்பி. அப்புறம் காஃபிலாம் குடிச்சிட்டு வேலை ஏதாவது இருக்கான்னு போய் பார்க்கலான்னு பார்த்தோம். நாங்கள் வ வரதுக்குள்ளே பாதி வேலையை எங்கள் மாமாவே முடிச்சுட்டாங்க. சிக்கன் பிரியாணி தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போ சிக்கன் கிரேவிக்கு சிக்கன் பிரியாணிக்கு எல்லாமே தாளிச்சு விட்டு சிக்கன் எல்லாமே போட்டுட்டாங்க. பாதி வேலை முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் கோழி வளர்க்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து கொடுத்ததுக்கு எங்கள் அக்கா பையன் வந்து அது என்னமோ விளாட்ற கொடுத்த மாதிரி அதை எடுத்து வாயில் வாயில் வைக்கிற பொம்மை மாதிரி. அப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து இங்கே வந்து டேம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசி ஆட்டோவில் ஏறி பார்த்தா ரொம்ப நேரமாக போகிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் தூரமாக தான் இருந்துச்சு. அப்புறம் அங்கேயும் போயிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. தண்ணிலாம் போகிறத பார்த்தா ரொம்ப பயமாக இருந்துச்சு. பார்க்க அழகாகவும் இருந்துச்சு. ரொம்ப ஃபோர்ஸாக வந்துச்சு. ரொம்ப தண்ணி போச்சு.
அப்புறம் உள்ளே நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்லா ஃபோட்டோஸ் வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் வீட்டுக்கு மாமா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரதுக்கே ஏழு மணி ஆயிடுச்சு. வந்துட்டு கிளம்பலாம்னு நினச்சோம். அப்புறம் மாமா வந்துட்டு சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நைன் ஓ கிளாக் தான் லாஸ்ட்டு பஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் லாஸ்ட்டு பஸ்ஸை நாங்கள் வரோம், கரெக்டாக பஸ் வந்துச்சு, ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கடைக்கு போயிருந்தோம். ஏன் போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் எங்கள் அக்கா பொண்ணு வந்து காது குத்து, அதுக்காக வந்து கம்மல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்படியே எங்கள் அம்மாவும் கொலுசு வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி போய் பார்த்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். போய் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. சரி இன்னொரு கடைக்கும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். அந்த கடையில் பார்த்தோம் அப்படின்னா கம்மல் எதுவுமே இல்லை, கொலுசு தான் இருந்துச்சு. அப்படியே அம்மாவுக்கு மட்டும் அந்த கொலுசு வாங்கினோம். கம்மல் வந்து ஃபஸ்ட்டு பார்த்த கடையிலே எடுத்துக்கிட்டோம். இந்த ரெண்டு கம்மல் தான் எடுத்திருந்தோம். அப்புறமா அம்மா வந்து வெட்டிங் ஆனிவர்சரி வருதுல, நீ ரிங் எடுத்துக்கோ வெளியில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் ரிங் எடுத்துக்கிட்டேன். இந்த ரிங் தான் எடுத்திருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த ரிங் உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் விலாக் கேரளா விலாகில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.